லைக் பட்டனை அமுக்குங்க. புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அக்கா மாமா சாப்பிட்டாரா? சாப்பிட்டாரு தங்கம். சாப்பிட்டு தான் வெளியில் போனேன். அப்படியே லைவை போட்டேன். வாவ் சூப்பர் ஹாட்டு அக்கா நானே தான். அப்படியா? வா வா சூப்பரு சூப்பரு. என்ன ஆச்சு? ஷார்ட்ஸ்லலாம் கமெண்ட் காணோம், சொல்லுங்கள். ஷார்ட்ஸை பார்த்துட்டு அக்காவுக்கு ஒரு கமெண்ட் அள்ளி தெளிக்க வேண்டியதானே? ஒருத்தர் கமெண்ட்டை போட மாட்டேங்கிறீங்க. என்னப்பா தங்க பிள்ளைகளா? எனக்கு உங்களை மாமா எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மாவா புரியலையே. எனக்கு உங்கள் மாமா உங்களையும் மாமாவை விட்டா யார் இருக்கா? ஐயோ தங்க பிள்ளை. ஓகே ஓகே தங்கம், ஓகே தங்கம். வாயா வாயா கோல்டு, வா கோல்டு. எனக்கு ஓகே ஓகே சூப்பரு. நாங்கெல்லாம் இருக்கோம் தம்பி கண்டிப்பாக. டுகெதரு எப்போ அக்கா? டுகெதரா தங்கம்? டுகெதர் அஞ்சு மணிக்கு போடுவோமா? போடலாம் போடலாம் தம்பி. நீ தான் பாட்டு பாடுவியாமே, டுகெதர் போட்டால் பாட்டுக்கு பாடுவியா நீ? போடலாமா தம்பி? ஹாய் மலர் சிஸ்டர் வாங்க, வணக்கம். காலேஜில் பார்க்க கமெண்ட் மட்டும் செட்டு காய் மட்டும் வருது. ஆமாம் கார்த்தி சாப்பிடு தங்கம். காலையில் பூரி சாப்பிட்டியாக்கும்? எனக்கு தங்கப்பிள்ளை அஞ்சு நாள் ஊரில் என்ன பண்ணுன தம்பி? ஜாலியாக என்ஜாய் பண்ணியா? ஏன் கார்த்தி நல்லா ஜாலியாக போச்சா? லீவு எப்படி போச்சு? இது என் channel. <laughs> Okay okay super gold man, thank you thank you தங்கப்பிள்ள, thank you very much, thank you. இந்த ரெண்டு நாளாக வராமல் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன் தம்பி கார்த்தி. கார்த்தியை மிஸ் பண்ணேன், கோல்டு மேனை முக்கியமாக. குட்டி சும்மாதான் சும்மா தான் கேட்டேனக்கா. ஓகே தங்கம், ஓகே தங்கம். சாயந்தரம் போடுவோம் தங்கம். இன்னைக்கு மேக்ஸிமம் போ ஆமாம் வீட்டில் இருக்கார். நாளைக்கு போட்டுடலாமா? நாளைக்கு போடலாம் அக்கா. Thank you. எல்லாம் எதுக்கு? கண்டிப்பாக உங்களோட உறவுகள் அக்காவுக்கு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் தம்பி, சரியா? அதுக்கு தான் thank you. வேறு என்ன கோல்டு மேன் வேணும்? ஆ காசு பணமெல்லாம் வேண்டாம் அக்கா, தம்பி உறவுகள் அதுதான். அக்கா நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. லேண்ட் சேல்ஸு விஷயம்னா அது கரெக்டு தான். இருந்தாலும் மிஸ் பண்ணல, அதை சொல்லணும்ல கோல்டு மேன், அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
மிஸ் பண்ணல க க கோல்டு மேன், அதனால சொன்னேன் கோல்டு மேன். என்ன கோல்டு மேன்? உன்னை நான் கண்ட போது. ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க அனைவருக்கும் இனிய மாலை, இனிய மதிய வணக்கங்கள். அக்கா நான் உங்ககிட்ட ஓகே ஓகே. அம்மாவும் நானும் போனோம் ஈரோடுன்னு. அதான் அதான் இப்போ எனக்கு தெரியுமே, இருந்தாலும் நான் மிஸ் பண்ணல தங்கம், அதான் சொல்கிறேன். அப்புறம் தம்பி, குட்டி தம்பி, காலேஜ்லேருந்து வந்துட்டியா? இன்னும் காலேஜில் தான் இருக்கியா தங்கம்? கார்த்தி சாப்பிட்டியா? இனிமேல் தானா? உன்னை நான் கண்டபோது. ஆஹா, ஆஹா, கவிதையே அது ஒரு. வாங்க குட்டி அக்கா ஆட்டு சூப்பரு. தங்கப்பிள்ள குட்டிமா ஆட்டு சூப்பர் சூப்பரு சூப்பர் குட்டி. குட்டி நீ எப்போ லைவ் போடுவ குட்டி? அதை சொல்லு குட்டி, அக்காவுக்கு தெரிய மாட்டேங்குது குட்டி. வேற யார் இருக்கா? கார்த்தி என்ன சாப்பிட்டுட்டு இருக்கியாடி தங்கம்? ஓகே தங்கம். சாப்பிட சாப்பிட்டீங்களா கார்த்திக் ப்ரோ? ம். கோல்டு மேன் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? ஏன் கோல்டு கோல்டு மம்மி நல்லா இருக்காங்களா? ம். கவிதையே தெரியுமா என் அழகு நீ தானடி. ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க அனைவருக்கும் இனிய.